எந்த ஒரு ரெஸ்லிங் செய்திகளையும் மிஸ் பண்ணாமல் இருக்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அமெரிக்கன் நைட்மேயர் Cody Rhodes இந்த வாரம் நடந்து முடிஞ்ச ஃப்ரைடே நைட் ஸ்மாக்டவுன் வந்து ட்ரூ மாக்கின்டயரை பற்றி சொல்கிறாரு. ட்ரூ மாக்கின்டயர், நீ டபிள்யூடபிள்யூல விதிமுறைகளை மீறி ரொம்பவே மோசமாக சண்டை போட்டுட்ருக்கிற. I hate you, எனக்கு உன்னை சுத்தமாக பிடிக்கவே இல்லைப்பா. ஆனால் கண்டிப்பாக உன் மூஞ்ச உடைக்கணும் அப்படிங்கிற ஆசை இருக்குது. டபிள்யூ மேனேஜ்மெண்ட் ஒன்றை சஸ்பெண்ட் பண்ணி விட்ருக்கானுங்க. நான் ஒருவேளை டபிள்யூடைய பாஸாக இருந்தால் உன்னை சஸ்பெண்ட் பண்ண மாட்டேன், இந்த டபிள்யூ விட்டே வேலையை விட்டே தூக்கிடுவேன், உன்னை ஃபயர் பண்ணிடுவேன். ஆனால் இந்த இடத்துல நான் பாஸ் கிடையாது, உன்னை வேலையை விட்டு தூக்குற அதிகாரமும் எனக்கு கிடையாது. அந்த ஒரே காரணத்துக்காக தான் நீ இந்த இடத்துல தப்பிச்சு போயிட்ட அப்படிங்கிற மாதிரி பேசுகிறாரு. அந்த ரூலர் ஓபா ஃபெமி அந்த இடத்துக்கு வராரு. அரங்க மதுரை ரசிகர்கள்லாம் பார்த்தீங்கன்னா ஓபா ஃபெமியை பயங்கரமாக வரவேற்கிறாங்க. ஓபா ஃபெமி ட்ரூ மாக்கின்டயரை பற்றி சொல்கிறாரு. உனக்கு ட்ரூ மாக்கின்டயரை பிடிக்காதில்ல, அதனால் இவ்வளவு வஞ்சத்தை வச்சுருக்கிறேன். ஃபஸ்ட் ஆஃப் ஆல் என்னுடைய இன்ட்ரடியூஷனை சொல்கிறேன். என் பேர் ஓபா ஃபெமி. உன் வாழ்க்கையிலேயே நீ ஒரு தவறான முடிவு எடுத்திருக்கனா என்எக்ஸ்டி சூப்பர் ஸ்டாரான என்ன நீ வீழ்த்தணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆசைப்பட்டது. இதா பாரு கோடி, நான் வந்து சாட்டர்டே நைட் நைட்டில் உன் கூட மோதுறது the future அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோ. இந்த இடத்துல நீ வந்து ட்ரூ மாக்கின்டரை பற்றி பேசலாம், அல்லது எனி ஒன் யாரை பற்றி வேணாலும் பேசலாம். ஆனால் என்னுடைய டார்கெட் நீ மட்டும்தான், எனக்கு நீ மட்டும்தான் கோல். அப்படிங்கிறதுனால எனக்கு எதிரிகளே இல்லை. நான் நேரடியாக கூட மோதி உன்னை வீழ்த்தி உன்னை விட பெரிய ஆள் நான் தான் அப்படிங்கிறத ப்ரூவ் பண்ணுவேன். The future is now அப்படிங்கிறதையும் நான் சொல்லுவேன். ஜான்சனா அடிக்கடி சொல்கிற வார்த்தை டைம் is now, அது நான் தான் அப்படிங்கிறதையும் காட்டுவேன் அப்படிங்கிற மாதிரி ஓபா ஃபெமி சொல்கிறாரு. அதுக்கு கோடி ரோட் சூப்பரான ஒரு பதில் அடிக்காருங்க. ஓபா ஃபெமி, நீ ஒரு மிகப்பெரிய ஜான்சனாவுடைய ரசிகர் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா ஜான்சனாவுடைய வசனங்கள் எல்லாத்தையுமே சூப்பராக சொல்கிறேன். ஆனால் ஒன்று புரிஞ்சுக்கோ, நீ சொல்கிற அந்த ஜான்சினா கிட்டே இருக்கிற சாம்பியன்ஷிப்பை தான் நான் வச்சுருக்கிறேன். நான் ஜான்சனாவை பீட் பண்ணி தான் இந்த சாம்பியன்ஷிப்பை என்கிட்ட வச்சுருக்கிறேன் அப்படிங்கிறத நீ புரிஞ்சுக்கோ. ஓபா, நீ ஒரு என்எக்ஸ்டி ரெஸ்லர், நான் ஃப்யூச்சர் டேலண்ட் ரெஸ்லர்ஸை வரவே இருக்கிறேன். ஆனால் இது என்னுடைய கோட்டை, என்னை மீறி நீ வர முடியாது அப்படிங்கிற மாதிரி டைட்டில் ரைஸ் பண்ணி காட்டிட்டு அப்படி போகும்போது ஓபா ஃபெமி அப்படியே கோடி ரோட்ஸோட கையை பிடிச்சி நிறுத்துறாரு. எங்கே ராசா போகிறேன்னு. அப்படியே அவரும் பார்த்தீங்கன்னா டைட்டில் தூக்கி ரைஸ் பண்ண உண்மையிலேயே சம்பவம் பங்கமாக இருக்குதுங்க. கண்டிப்பாக சாட்டர்டே மெயின்ல இவங்க ரெண்டு பேருக்குள்ள நடக்கிற மேட்ச் ஒரு பெரிய